Hello friends, good morning, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான ஸ்வீட்டான மைசூர் பாக் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இது ரொம்பவே சாஃப்டாக வாயில் போட்ட உடனே கரையும். பாருங்கள், ஒரு கையில் உடைச்சாலே எந்த அளவுக்கு ஈஸியாக உடையுது பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான மைசூர் பாக் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் ஒரு கப் எண்ணெய், ஒரு கப் நெய், அதுக்கப்புறமா ஒரு கப் கடலை மாவு, ஒன்றரை கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். அப்புறமா நீங்கள் எதில் செட் பண்ண போகிறீங்களோ அதில் முன்னாடியே நெய் தடவி வச்சுடுங்க. அப்புறம் ஒன்றரை கப் சர்க்கரையை ஒரு கடாயில் கொட்டிட்டு அதில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சர்க்கரை எல்லாமே தண்ணியில் கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ சைடில் ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் ஒன் ஒரு கப் நெய், ஒரு கப் எண்ணெய் ரெண்டுத்தையுமே சேர்த்து சூடு பண்ணிவிடுங்க. அது ஒரு பக்கம் சூடாகிட்டு இருக்கட்டும், சர்க்கரை பாகும் ஒரு பக்கம் ரெடி ஆகட்டும். இப்போ நல்லா சர்க்கரை ஓரளவுக்கு கரைஞ்சிருக்கு, இன்னுமுமே நல்லா கரைஞ்சிருக்கு. இப்போ எனக்கு கிட்டத்தட்ட ஒரு கம்பி பத பதம் அளவுக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவை இந்த சர்க்கரை பாகில் கொட்டிட்டு நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை பாகில் எல்லாமே இந்த கடலை மாவு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து கரைஞ்சி வரணும். கரண்டி வச்சு இந்த மாதிரி ஓரத்தில் அழுத்தி விட்டிங்கன்னா எல்லா கடலை மாவும் நல்லா கரைஞ்சி வந்துடும். சின்ன சின்ன உருண்டைங்க இருந்தால் பரவாயில்ல, நம்ம செய்ய செய்ய தானாக எல்லாமே கரைஞ்சி போயிடும். இப்போ நான் எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கேன். கட்டியுமே ஆல்மோஸ்ட் இல்லை. இப்போ நான் அந்த கொதிச்சிட்ருக்க எண்ணெயில் ஒரு கரண்டி எடுத்து இந்த மாதிரி மாவில் சேர்த்து திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ இந்த மாவு எல்லா எண்ணெயுமே இழுத்துக்குச்சு. இதே மாதிரி நல்லா அங்கே காஞ்சிட்ருக்க எண்ணெயை அப்பப்போ ஒரு ஒரு கரண்டியாக எடுத்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எண்ணெய் நல்லாமே இழுத்து வந்த பிறகு திரும்ப அடுத்த கரண்டியை நம்ம ஊற்றணும். இப்போ பாருங்கள், நான் திரும்ப இன்னொரு கரண்டியை இதே மாதிரி ஊற்றுறேன். இப்போ இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றும் போது எண்ணெய் சூடாக இருந்தால் தான் இந்த மாதிரி பபிள்ஸ் வந்து நமக்கு மைசூர் பாக்கு நல்லா சாஃப்டாக வரும். அதுக்கு தான் சூடான எண்ணெயை நம்ம ஊற்றுறோம். இந்த மாதிரி நான் கலந்து விட்டு கலந்து விட்டு ஒரு ஒரு கரண்டி எண்ணெயாக நான் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு பாதி அளவுக்கு எண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். மைசூர் பாக்கு இந்த மாவு நல்லா அந்த எண்ணெயை இழுத்துக்கிட்டே இருக்குது. இப்போ பாருங்கள், திரும்ப இன்னொரு கரண்டி ஊற்றுறேன். இதே மாதிரி நீங்கள் எண்ணெய் ஊற்றி ஊற்றி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இது ஒன்று தான் ப்ரொசீஜர். உங்களுக்கு இது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. பாகு மட்டும் ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். ரொம்பவே சுலபமாக ஃபஸ்ட் டைம் கூட யார் வேணாலும் அவ்வளோ ஈஸியாக செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கிறேன். எண்ணெயும் ஊற்றி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கிறேன். இப்போ நல்லாவே பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. மாவுலேருந்து நல்லா அது வெந்து வந்திருக்கு மாவு இப்பயே. இதே மாதிரி நான் கலந்து விட்டு கலந்து விட்டு பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான் எண்ணெய் ஒரு ஸ்டேஜ் ஆன பிறகு வெளியில் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இப்போ நீங்கள் பண்ணணும். இப்போ எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னமும் கொஞ்சம் எண்ணெய் நம்ம ஊற்றலாம். இப்போ திரும்ப இன்னொரு கரண்டியை ம எண்ணெய் எடுத்து இதில் சேர்த்து திரும்ப நல்லா கலந்து விட்டுட்ருக்கேன்.
இது மட்டும்தான் நம்ம பார்த்துக்க வேண்டியது. எண்ணெய் கலந்து விடணும். ரொம்ப சிம்பிளாக யார் வேணாலும் அவ்வளோ ஈஸியாக இந்த ஸ்வீட் செஞ்சிடலாம், கஷ்டமே கிடையாது. இதே ப்ரொசீஜர் நீங்கள் ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு கப் மாவுக்கு ஒன்றரை கப் சர்க்கரை, ரெண்டு கப் எண்ணெய். அதில் ஒரு கப் எண்ணெய் நீங்கள் எடுத்துக்கலாம், ஒரு கப் நெய் எடுத்துக்கலாம், இல்லாட்டி ரெண்டு கப்புமே நெய் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே மாவு வெந்து வந்திருக்கு. உள்ள ஏர் பபிள் ஃபார்ம் ஆகிருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும் பார்க்கும்போது. இந்த ஸ்டேஜ் வந்த பிறகு கட கடாயிலிருந்தும் மாவு ஒட்டாமல் தனியாக வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம நெய் தடவி வச்சுருக்க பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதை நீங்கள் இந்த மாதிரி கரண்டிலையும் எடுத்து ஊற்றலாம், இல்லாட்டி கடாயை வச்சு அப்படியே கூட சாய்ச்சி விட்டிங்கன்னா இந்த மாதிரி ரிப்பன் மாதிரி மடியுது பாருங்கள். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி, மாவு நல்லா வெந்து வந்திருக்குதுன்றதுக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து அப்படியே விட்டுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து கத்தியை வச்சு பீஸ் போட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக பீஸ் போட முடியும். லேட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் பீஸ் போட முடியாது. அப்புறம் கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே ஒரு பிளேட்டில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ரொம்ப ஆறிடுச்சுன்னா பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி மேலே வச்சு ஓரங்களில் எடுத்து விட்டுட்டு மேலே வச்சு டேப் பண்ணிங்கன்னா போதும், அது ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான மைசூர் பாக் ரெடி. ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank.